நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
arasiyal arasiyal vetti pechu மீண்டும் உங்களை அரசியலை வெட்டியாக பேசுறதுக்காக அன்போடு அழைக்கிறது.
vetti pechu. கண்டிப்பாக அரசியலை நம்ம என்ன வெட்டியாக பேச போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஆணையம் ஒன்று இருக்குது. நம்மளை விட பெரிய வெட்டி ஆணையம் ஒன்று இருக்குங்க.
அப்படி இருக்குது. அது யார்? இப்படி என்ன ஆணையம் இருக்குது?
தேர்தல் கமிஷன் ஒரு கமிஷன் இருக்குது. கமிஷன் அந்த பேரே பார்த்தீங்களா, தேர்தல் கமிஷன்.
அப்படி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா.
அதே தான்.
அப்படி
அப்படிப்பட்ட ஒருத்தங்க கமிஷன் பண்ணக்கூடிய ஒருத்தங்க நாம் தமிழர் கட்சிக்கு சின்னத்தை பற்றி எல்லாருக்குமே தேவை, நம்ம பேசணும் அவசியமே கிடையாது.
சின்னம்
சின்னம் எப்படி முடக்கப்பட்டுச்சு, அதற்கு பிறகு seeman sinnam என்ன கேட்கப்பட்ட கேள்வியாக இருக்கலாம். அப்படி தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் நமக்கு ஒரு சின்னத்தை ஒன்று கொடுத்துட்டாங்க. என்ன சின்னம்?
ஒலி வாங்கி மைக்.
நமது சின்னம் மைக். மைக்குன்னு சொல்லுங்க, ஒலி வாங்கி மைக்குன்னு சொல்லுங்க. சில பேர் மைக்குன்னு ஒன்று மைக்குன்னு கேட்டது, என்னப்பா மைக்கு சின்னம் அப்படின்னு கேட்குறாங்க.
மைக் ஒலி வாங்கி
நடக்க சம்பவத்தை நடக்க களத்தில், அதனால் ஒலி வாங்கி மைக்குன்னு சொல்லுங்க. அப்போ சின்னம் நம்ம கையில் கிடச்சிருச்சு.
ம்
அந்த சின்னத்தையும் மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக ஒலி இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பரப்பி துண்டறிக்கை மூலமாக, வாகன பிரச்சாரம் மூலமாக, இல்லை காணொலி மூலமாக, ஸ்டேட்டஸ் எதுலேயும் பரப்பிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இதில் என்ன பண்ணுறாங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா, நமக்கு கொடுக்கப்பட்ட சின்னம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த நம்மளோட தேர்தலுக்கு பயன்படுத்துகிறோம்ல, அந்த சின்னம் முதல்ல கொடுத்தாங்க. ஆனால் இப்போ நம்ம வாக்கு எந்திரத்தில் இருக்கக்கூடிய சின்னத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படி வித்தியாசமாக இருக்குது. ஒரு சுவிட்சு வைக்கிற மணிக்க நீட்டமாக கட்டையாக குட்டுன்னு வச்சு சப்பி வை வச்சுருக்காங்க.
ம்
இதில் என்ன வித்தியாசம் பார்த்துக்கிட்டு பிளான் பண்ணி தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த தேர்தல் ஆணையம்.
தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற அந்த வடுக கொல்ட்டி கும்பல்ஸ்னு கூட சொல்லலாம் கிட்டத்தட்ட.
சொல்லுங்க அப்படி
உடனே அந்த இலுமினாட்டி சதி அப்படின்ற கூடாதுன்னு சொல்லி ஒருத்தன் எங்களை கமெண்டில் போட்டிருந்தேன். அடே ராஜபக்சே அப்படின்னு ஒருத்தன் கூட மீம்ஸில் போட்டு கிண்டல் பண்ணியிருந்தேன்.
ம்
எது எப்படியோங்க, எல்லா கட்சிக்கும் இந்த சதியெல்லாம் பண்ணுறது இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் இப்படி அடி மேலே அடி, சதி மேலே சதி.
ம்
விவசாய சின்னம் கொடுக்கப்பட்ட போதும் விவசாய சின்னத்தை வந்து தெளிவாக காட்டலை.
காட்டல, அதே தான்.
என்னமோ பிரிண்டரில் இங்கு இல்லாத மாதிரி எடுத்த போட்ட மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வேணால் ரெண்டு பிரிண்டருக்கு இங்கு வாங்கி தரலான்ற மாதிரி.
இங்கே செத்து போனேன், நம்ம இருக்கிற செத்து போன அளவுக்கு நம்ம எப்படி பிரச்சாரம் பண்ணுவோம்னா, நீங்கள் தேர்தல் வாக்கு எந்திரத்தில் பாருங்கள், மங்களம் ஒரு சின்னம் இருக்கும்.
ம் ஆ
நிறைய இடத்துல சீமானே சொல்லியிருப்பாங்க, மங்கள ஒரு விவசாயம் இருப்பான், விவசாயத்தோடுங்க வாழ்வில் வெளிச்சம் வரும்னு சொல்லி சொல்லுவார்.
ஆ
அவனோட அண்ணன் டைலாக் ஒன்று அடிப்பா, நமக்கு அது வராதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்,
அந்த மாதிரி இருக்கக்கூடிய சின்னத்தை தான் நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா விவசாய பல பலன் ஆயிட்டார்,
கொடுத்தாங்க. ஆமாம், விவசாயி பலவன் ஆகிட்டார்.
பல பலன் ஆயிட்டார்,
ஆனால் சின்ன நாம் தமிழர்லேருந்து மாறி போச்சு.
மாறி போச்சு.
மாறி வந்த mic sinnam அதையும் ஒழுங்காக கொடுக்காம அதுலேயும் ஒரு ஓட்ட ஓட்டத்தில் ஏதாவது பண்ணுறாங்க. இதுக்கு முன்னே ரெட்டை மிளத்தி கொடுக்குறப்ப இந்த வேலை தான் பண்ணாங்க.
ஆமாம்,
இதே வேலையாக போச்சு இந்த தேர்தல் மாமாவுக்கு.
தேர்தல் மாமாக்கு
தேர்தல் மாமாவுக்கு தேவை சில்லறையை வாங்கிட்டு சில சில்லறைகள்
இல்லை, மதிப்புமிகு மாண்புமிகுங்க மதிங்க.
மாமான்னு சொன்னால் என்ன தப்புன்னு, ஏன் தேர்தல் ஆணையத்தில் சொந்தக்கார வேலை பார்க்கக்கூடாதா? நான் அவனைத்தான் மாமான்னேன்.
அதே தான்
அதுக்காண்டி தலைமை தேர்தல் அதிகாரி மாமான்னு சொல்ல முடியாது. வீட்டில் பொண்ணு எடுக்கல, நம்ம கொடுத்தா எடுத்துக்குவோம், கொடுக்க மாட்டேறாங்க.
அவசரம். கொடுக்க ஆ
சரி, எது எப்படியோ ஆக மொத்தம் தேர்தல் ஆணையத்தில் எங்கள் மாமன் வேலை பார்க்குறேன். அந்த மாமனை தான் திட்டுறேன். டேய் மாமா, நீங்களும் உங்கள் மாமெல்லாம் தேர்தல் ஆணையத்தில் வேலை பார்க்குறேன்னு கற்பனை மட்டும் திட்டுங்க.
தேர்தல் மாமா.
தேர்தல் ஆணைய அதிகாரியோடைய அவர் வீட்டை பொண்ணு கட்டியிருப்பார்ல, அவரை அவங்க தங்கச்சியை நினச்சிக்கலாம்ல.
எடுத்துக்கலாம்,
அப்படி பார்த்தா மாமா தானே. டேய் தேர்தல் ஆணைய மாமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் உரிமையோடு திட்டலாம் அவங்கள. நீங்கள் தவறு கிடையாது.
தவறு கிடையாது.
மானம் கெட்ட மாமா பயிலா கொஞ்சம் அறிவோட சிந்திங்க அப்படின்னு கேட்குறோம். இப்போ சின்னத்தை முடக்குனது மட்டும் என்ன பிரச்சனை இல்லை.
அடுத்தால விவசாய சின்னம் வந்து 40 தொகுதிகள்லாம் இங்கே போட்டி போட போகிறாங்க. அலைகடலில் தொண்டர் கூட்டம் வருதுல்ல, அந்த
தூட்டு வருது, தமிழ்நாட்டை நாங்கள் மாற்ற போகிறோம், இந்தியாவே நாங்கள் ஆட்சி பிடிக்க போகிறோம்னு சொல்லிக்கிட்டு அந்த பேர் என்ன நாயுடு, ஜெயக்குமார் நாயுடா
அந்த பிஏபி கட்சி சொன்னுச்சுது. ஆமாம், அவர் சொன்னார்.
பேசிகிட்டு இருந்தார்.
அப்போ அதுக்கு எத்தனை வேட்பாளர் இருக்காங்க?
அந்த இதில் மொத்தம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 16 பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணுறாங்க.
16 தான்.
16 தான்,
என்னங்க அலைகடலான கட்சி, இந்தியா முழுக்க ஆளப்போகிற கட்சி, 5 மாநிலத்தை தேர்தலில் போட்டி போட கட்சி.
16 தொகுதியில் போட்டி போடுறாங்க. 16ல் 3 இடத்துல வந்து ஒருத்தருடைய வேட்புமனு வந்து ரிஜெக்ட் ஆயிருச்சு, ரத்தாயிருச்சு.
இப்போ என்ன தேசிய கட்சி வேட்புமனு ரத்தாவது. அட கடவுளே.
திருப்பூரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா, திருப்பூர் தான் நினைக்கிறேன், அங்கே ஒரு ஐயா ஒருத்தர் வந்து வேட்புமனு வாங்கிட்டார், வாபஸ் வாங்கிட்டார் உழைப்பு, ஆமாம் அப்படின்ட்டாரு.
ம். அப்பாடா, இந்த சீமான் தம்பியோட உழைப்பில் நான் திருட விரும்பலை அப்படின்னு வேட்புமனு வாபஸ் வாங்கிட்டு
அது இன்னொரு இடத்துல அது வந்து ரத்தாயிருச்சு. 16 இடத்துல 13 இடத்துல இந்த கரும்பு விவசாய சின்னமே அந்த கட்சிக்கு ஒதுக்கப்படுத்துனா போட்டி போடுது.
போட்டி போடுது.
ஆனால்
ஆனால் வேடிக்கை பாருங்க, இந்த 16 இடத்துல மட்டும்தானே சின்னத்தை கொடுத்துருக்கணும் இந்த தேர்தல் மாமா.
கொடுத்துருக்கணும், ஆமாம்
இந்த மாமா இப்போ என்ன பண்ணியான்னா, மிச்சம் இருக்க இடத்துல சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் சின்னமான விவசாய சின்னத்தை கொடுத்து விட்டான்.
கொடுத்துட்டான். நம்மளுடைய தென்காசி மாவட்ட நாடாளுமன்ற தொகுதியிலையும் கரும்பு விவசாய சின்னத்தில் ஒரு பொம்பளையாள் நிற்கி.
ம். விருதுநகரா?
விருதுநகரில், நம்ம விருதுநகர்லேயும் கௌசிக்னு ஒருத்தர் நிற்காரு.
இதில் வேடிக்கை பாருங்க, அவர் சின்னம் கீழே இருக்குது, அதுக்கு மேலேயே வந்துருக்குது அவருக்கு.
இந்த சின்னம்
நம்மளால பழக்க தோசையில் டக்குன்னு விவசாயம் செஞ்சுட்டு வந்துட போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
விருதுநகர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
அதே மாதிரி திருநெல்வேலி அதே மாதிரி தான் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க பல தொகுதிகளும் கரும்பு விவசாய சின்னத்தை சுயேட்சை வேட்பாளர் கொடுக்குறாங்க.
இது என்ன கொடுமை சரவணா இது ஒன்று மாதிரி, என்ன கொடுமை மாமா நீ பண்ணுற?
இது உண்மையிலே பெரிய கொடுமை, சாதாரண கொடுமை கிடையாதுங்க. ஏன்னா இப்போ பார்த்துக்கிட்டீங்க, அந்த சீமான் ஒரு கேள்வி கேட்டாங்க, அருமையான கேள்வி, எல்லாருக்கும் புரியுற அளவுக்கு மங்கன் மட்டையில் கொட்ட ஒரு கேள்வி என்னன்னா, உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டா குக்கர் சின்னம் 2 இடத்துல போட்டி போடுது, மொத்தத்துக்கு 2 தொகுதியும் போட்டி போடுறேன்.
ஆ. ம். ஆ.
மீதி 37 தொகுதி தமிழ்நாட்டில் வெட்டியாக தான் இருக்குது.
சரி.
புதுச்சேரி சேர்த்து உட்பட 38 ஆயிடுது.
ஆ.
நம்ம கணக்கு தப்பாக சொல்லிடக்கூடாது. நம்ம ஸ்டாலினா 89 9 107 சொல்கிறதுக்கு
ஆ. அது சாலி, நம்ம ஸ்டாலின் என்ன திருநெல்வேலியில் போட்டி போடுற மாதிரி என்ன காங்கிரஸ் வேட்பாளரா? 31 + 1 40ன்னு சொல்றதுக்கு.
அந்த மாதிரி சொல்லிடக்கூடாது.
ம்.
38 தொகுதியில் குக்கர் சின்னமே கிடையாது.
கிடையாது.
அதே மாதிரி 3 தொகுதியில் தான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி போட்டி போடுது. அது வேட்பாளர் இருக்கான்னு வேற தெரியல, பார்த்தீங்களா?
இருக்கு. தூத்துக்குடியில் டம்மி வேட்பாளர் நிப்பாட்டிருக்காங்க.
டம்மி வேட்பாளர்.
தூத்துக்குடி கனிமொழி ஜெயிக்கிறதுக்காகவே பிஜேபி கூட்டணி சார்பாக தமிழ் மாநில காங்கிரஸ் டம்மி அனுப்பிட்டிருக்காங்க.
ஓ, அதுக்கு தான் அந்த பக்கத்தில் கோயம்புத்தூர் டம்மி வேலை போட்டிருக்காங்க. கூட்டி கழிச்சு பாருங்க.
எல்லாம் பிளானு. திருநெல்வேலியில் டம்மி காங்கிரஸ் எதுக்கு போட்டது? எதுக்கு? இதுக்கு தான்
கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு கரெக்டாக வரும்.
கரெக்டாக வரும்.
இப்போ என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவருக்கு 3 இடத்துல போட்டி போகிறார்.
ம்.
அதோட சின்ன சைக்கிள் சின்னம்.
ஆ.
அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா 37 தொகுதி வெட்டியாக தான் இருக்குது.
இருக்கு.
அப்போது நம்ம தென்காசி மாவட்டமோ இல்லை திருநெல்வேலி மாவட்டமோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டமோ இல்லை பக்கத்தில் இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டமோ இந்த இடத்துல இந்த இடங்கள்ல இந்த சின்னங்கள் கொடுக்கப்பட்டிருக்க போது கொடுக்கப்படலை.
திண்டுக்கல், திருச்சின்னு எல்லா இடங்கள்லையும்
ஒரு கட்சிக்கு ஒதுக்கீடு எப்படி கொடுக்க முடியும் கேள்வி கேட்குறாங்க. இப்போ பிஜேபிங்கிற தேசிய கட்சியை பார்க்க
ஏங்க அவ்வளோ தூரத்தை நம்ம எதுக்குங்க போனோம்? 21 தொகுதியில் திமுக போட்டியிடுது, கரெக்டாக?
ஆமாம்
அதில் 3 3 பெண் வேட்பாளர்கள். சரி, அது கூட பல முறை பேசியாச்சு. 21 தொகுதியில் தான் திமுக போட்டியிடுது. மற்ற இடங்கள் இந்த சின்னம் சும்மா தானே இருக்குது, கொடுக்கலாம்ல நமக்கு.
வெட்டியாக தானே இருக்கான் உதயசூரியன்.
சீமான் தம்பியர் பொழைச்சி போங்கப்பா, நின்னுங்கப்பா, சுயேட்சை நான் நிற்கிறேன் கொடுப்பேன் எனக்கு
ம். ஆமாம், கொடுக்கலாமே.
கொடுப்பீங்களா? ரெட்டை இலை எத்தனை இடத்துல போட்டி போடுது? 22ன்னு நினைக்கிறேன்.
ம்
மற்ற இடத்துல ரெட்டை இலை கொடுத்துட வேண்டியதுதானே. ரெட்டை இலைக்கு தான் கட்சியே மூணாக போச்சு.
ம்
அவ்வளோ ஸ்ட்ராங்கான இலை. ஆடு வேறு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, இலையை வேறு ஆடு மேய்ஞ்சி திருட்டு கொஞ்சம் தொண்டர்களாக அழுட்டு போயிடுச்சு.
ம் ம் கொஞ்சம் கொண்டு போயிருக்கு.
ஆமாம், இந்த ரெட்டை இலை சின்னத்தில் 22 தொகுதியெலாம் போட்டி போடுறாங்க.
ம்.
மீதி தொகுதி கொடுக்குறாம்ல, கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க வேண்டியதானே தேர்தல் ஆணையம்.
இந்த லட்சணத்தில் இருக்கிற தேர்தல் ஆணையம் அதிலலாம் நீதி நேர்மை பேசுவேன் அந்த தேர்தல் மாமா.
ம்.
ஆனால் சீமான் என்ன மேட்டர்னு வரும்போது மட்டும் நீதி நடுவாக அந்த நீதியை பிறண்டுருவாங்க.
பேரன்றாங்க. சின்னத்தை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு முழுக்க 40 தொகுதிகள் சின்னத்தை நிப்பாட்ட வேலை பார்த்து சுயேட்சை வேட்பாளருக்கு.
இதில் ஒரு கருத்து புடலங்க வச்சுருவாங்க இந்த தேர்தல் மாமா.
ஆ.
தேர்தல் ஆணையம் வந்து நீங்கள் விமர்சிக்கிறதுக்கு கிடையாது, நாங்கள் அட்டானமஸ் பாடி, நாங்கள் தனிச்ச சுதந்திரமாக இயங்கணும், எங்களை நீங்கள் கேள்வி கேட்க முடியாது, எங்களை நீங்கள் கேள்வி கேட்க முடியாது, எங்களை கட்டுப்படுத்தும் அதிகாரம் நீதிமன்றத்தை தவிர வேற யாருக்கும் இல்லை.
ம். ஐயையோ, நீங்கள் சுதந்திரத்தை பார்த்துட்டாலும். ம்
எப்படி
ம்.
அவ்வளவு அதிகாரம் வச்சுருக்காங்க. அந்த அதிகார பிடுங்கிகளால் இந்த பணம் பட்டுவாடை பண்ணால 4 கோடி பிடிச்சாங்க பிஜேபியினுடைய நயினார் நாகேந்திரன்.
ஆமாம், திருநெல்வேலியில். ஆமாம்.
தேர்தல் ஆணைய அதிகாரிட்ட மனுவும் கொடுத்தாச்சு, எதிர்கட்சியில் நிற்கிறவங்க சுயேட்சை மனு கொடுத்தாச்சு.
ம். மனு கொடுத்துட்டாங்க,
நீ அவ்வளவு அதிகாரம் பிடுங்கி தானே ரத்து பண்ணு, தேர்தல் ரத்து பண்ணாத இடத்துல.
ரத்து பண்ணலாம். இப்போ மதுரை ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு தொடர்ந்துருக்காங்க மகாராஜாங்கிறவர். அந்த வழக்கின் அடிப்படையில் என்னமோ ஒரு 1500 கோடி சொத்தை காட்டாமல் இருக்காரு
அந்த வழக்கு 5 வருஷம் நடக்கும்,
நடக்கணும். அவர் எம்பியா என்னமோ முடிச்சுட்டு போயிடுவாருண்ணே.
முடிச்சுட்டு போயிடுவார். காலாவதியான நீதி தான் வரும். போன தடவை காங்கிரஸ் வேட்பாளரும் அதிமுக வேட்பாளரும் திருநெல்வேலி தென்காசி தொகுதியில் 250 ஓட்டு இதில் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படுது.
ம்
நம்ம ஆள் இதுக்கு போகிறாப்புல, ரிவிஷனுக்கு போகிறாப்புல, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில்.
ம் ம்
ரெண்டு இடத்துல 3 வருஷம் முடிஞ்ச அப்புறம் பதிலே சொல்லுவாங்க.
ம்.
3 வருஷம் ஒரு எம்எல்ஏ உட்காந்துச்சு, 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் இல்லை இல்லை அவர் தான் எம்எல்ஏ, நீங்கள் தோத்துட்டீங்க. தபால் ஓட்டை எண்ணி சொல்கிறதுக்கு 3 வருஷம் லட்சணத்தில் இருக்காங்க. இது ஒரு தேர்தல் ஆணையம், இந்த தேர்தல் மாமக்கள் நியாயமாக சொல்லுவாங்க, நம்ம நம்புகிறோம்.
நம்புகிறோம்.
சரி,
இந்த மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி 21 தொகுதியில் போட்டி போடக்கூடிய உதயசூரியன் சின்னத்தை 19 வெற்றியாக தான் இருக்குது. சுயேட்சை வேட்பாளர் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம். நாடு முழுமைக்கு அறிஞ்ச பிஜேபி சின்னத்தை சுயேட்சை கொடுக்கலாம்.
ம்.
நாடு முழுமைக்கு
மொத்தம் 19 தான் போட்டி போடுறது பிஜேபி. மீதி இருக்கக்கூடிய 21 தொகுதி வெற்றியாக தான் இருக்குது.
அதை விடுங்க, நாங்கள் தான் பிரதமர்னு கூட்டணிக்கு இப்போ பிரதமர் யாருன்னு தெரியாமல் ஒரு கூட்டணி இருக்க, புள்ளி வச்ச இந்தியா கூட்டணி.
ஆ.
அந்த புள்ளி வச்ச இந்தியா கூட்டணியுடைய சின்னமான கை சின்னத்தை சுயேட்சையை கொடுத்துட்டு போயிடலாம். மற்ற பேரை போட்டி போடல, நீ போடா அப்படின்னு கொடுத்துடலாம்.
ம்
யாருக்கும் கொடுக்க வேண்டாம், சீமான் தம்பியிலே கொடுத்து பாருங்களேன், அதுவும் பண்ண மாட்டீங்க.
ம். வர மாட்டாங்க.
ஆனால் சின்ன விஷயத்தில் ஏன் சீமானனை கூட ரொம்ப விளையாடுறீங்க அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த தடவை சீமானே ஒரு பிளான் எடுத்திருக்கிறா, ஒரு ரகசிய தகவல்.
ம்
இந்த முறை தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்த அடுத்த நாளே விவசாய சின்னத்தை கேட்டு அப்பீல் பண்ண போகிறாங்க.
ம்.
அந்த விவசாய சின்னம் மங்கலாக தெரியுது, மயிராக தெரியுதுலாம் பண்ண முடியாது. எல்லா சின்னமும் எந்த தெளிவாக தெரியுதோ அந்த தெளிவாக தான் தெரியணுங்கிறத கோர்ட்டு மூலமாக உத்தரவாகிட்டு வர போகிறாங்க. எங்களுடைய சின்னம்னு சின்னத்தை வாங்கி அந்த சின்னம் தேர்தல் பெட்டியில் இப்படி தான் தெரிஞ்சது, எங்களுக்கு அநீதி பண்ணியிருக்கிறாங்க, வர்ற தேர்தலில் சரியாக தான் தெரியணுங்கிற உத்தரவை வாங்கி கோர்ட்டு வரப்போகிறதா ஒரு தகவல். ஆனால் அதுக்கு என்ன வேணும்?
அதுக்கு நமக்கு அதிகாரம் வேணும்.
அதிகாரம் வேண்டாங்க. அதிகாரம் ரெண்டாவது, 12% ஓட்டு வேணும்.
சரி.
உறுதிப்படுத்துறது.
ரெட்டை இலக்கத்தில் ஓட்டு வந்தாத்தேன் ஒரு கட்சி வந்து சரி இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வச்சுருக்காங்க, ஏற்கனவே விவசாய சின்னத்தை கேட்டு வாங்கினவங்க முழுசும் 40 தொகுதியில் நிற்கவும் இல்லை, அவங்களுக்கான ஓட்டிங் பேட்டர்னும் இல்லை.
ம். இல்லை.
ஏற்கனவே இந்த சின்னத்தை ஒருத்தர் கேட்குறாரு, ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வீஸ் பேசிக்ஸில் ரிசல்ட் வந்து அடுத்த நாளே போட்டுடலாம்ல நம்ம, அதனால் இந்த சர்வீஸ் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்துகிற முயற்சியில் நாம் தமிழர் கட்சி இறங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த முயற்சியோடு நீங்களும் கை கொடுப்பீங்க நம்பிக்கையோட அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.